ஆக அப்படி என்று எனக்கென்று சில கொள்கைகளை, சில வரமுறைகளை வகித்து கொண்டு நான் ஒரு நேர்மையாக தூய ஒரு அப்பழுக்கற்ற ஒரு அரசியல் செய்கிறேன். அதுபோன்று அப்பழுக்கற்ற உங்களை போன்ற போராளிகளாக இருந்த அந்த உண்மையான புலனாய்வு பிரிவு, கரும்புலிகள், கடற்படை வீரர்களுக்கு நான் யார் என்றும் என் சகோதரர்கள், என் குடும்பம் எந்த சூழலில் இந்த ஈழ விடுதலை ஆதரித்து நிற்கிறது என்பவர்களை நன்கு அறிவார்கள். எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, இப்படிப்பட்ட என்னை இப்போ நான் மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும், ஐயா நெடுமாறல இருந்து, கொளத்தூர் மணியிலிருந்து, கோவை ராமகிருஷ்ணன்ல இருந்து எண்ணற்ற தமிழ் சமூகத்தினுடைய ஆளுமைகள், லோக ஐயப்பன் புதுவையில் உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி ஆறுசாமி உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி மிராசார சண்முகம் உங்களுக்கு தெரியும் வேதாரண்யத்துல. இப்படி எண்ணற்ற தியாக சீரர்கள் அந்த மண்ணில் தற்போது கோயிலன் ஐயா பாவலர் குடும்பம், இது மாதிரி என்னால் அடிக்க விடுதலை சிறுத்தைகள பல தோழர்கள், மதிமுகவில் பல தோழர்கள், திமுகவிலே உங்களுக்கு தெரியும் நம்முடைய முன்னாள் அமைச்சர் திருமதி ஆனூர் நம்ம சுப்புலட்சுமி ஜெகதீசன் போன்றவர்கள், இப்படி எண்ணற்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு சோர்வு அடைந்திருக்கிறது காரணம் இந்த 2000க்கு பிறகு பிறந்த இளைய தலைமுறை ஏதோ பேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லையும் வர்றதை மட்டும் கேட்டுட்டு தூங்கிட்டு அதுதான் உண்மையான தமிழ் விடுதலைக்கு அதான் பயனளிக்கும், அந்த உரை, அந்த பேச்சு, இந்த கதைகள் தான் பயனளிக்கும் என்று நம்புகிறார்கள். அப்படி ஒரு கூட்டத்தில் இருந்தால் விமர்சிக்கிறார்கள் என்று பெருந்தன்மையோடு நாங்கள் கடந்து போகிறோம். உண்மையிலே நீங்கள் சொன்ன அந்த வருத்தத்துக்குரிய செய்தியை நான் செய்யவில்லை என்பதை மட்டும் நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம் கஜன்.
சிறப்பு கஜன், நன்றி
நன்றி நன்றி நன்றி. நிச்சயமாக நிச்சயமாக அண்ணா, உங்களோட வேலை திட்டம் சகலதும் எங்களுக்கு தெரியும். அர்ப்பணிப்பு நீங்க மட்டுமில்ல, தமிழ்நாட்டுல பல பேருடைய அர்ப்பணிப்பு, பல பேருடைய பணம் செலவுகள் எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த பேஸ்புக், டிக்டாக் இந்த இது வழியா வார செய்திகளை வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற யாருமே அதை கண்டுகொள்ள வேண்டாம். அது அடையாள முகவரி அற்றவர்கள் தான். உங்களுக்கு புலம்பெயர் நாட்டில இருந்து உத்தியோகமான அமைப்புகள் எதுவுமே அது சார்ந்த அப்படியான கருத்துக்கள் தமிழ்நாட்டுல குற்றங்களை வைக்கவில்லை என்றதை சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களோட பயணம் வெற்றி அளிக்கட்டும். நான் திரும்பவும் சொல்றேன், எந்த அரசோட நின்று தமிழீழ விடுதலைக்காண்டி குரல் கொடுக்கலாமோ அந்த அரசோட நீங்கள் தாராளமா நீங்க பயன்படலாம். மனம் துறந்து உங்களை வாழ்த்தி அனுப்புறேன். வென்று வாருங்கள்.
நன்றி கஜன். நன்றி.
மிக்க நன்றி கஜன்.